ஒட்டுமொத்த இலங்கையுமே பாதிப்படைய செய்த இந்த புயல், இந்த வெள்ளம் காரணமாக பாதிக்கப்பட்ட வீடுகளை உடனடியாகவே துப்புரவு செய்து மறுசீரமைப்பு செய்வதற்காக இலங்கை அரசாங்கத்தால் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. உண்மையிலேயே இது ஒரு வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விடயம். என்னென்னு சொன்னால், வெள்ளம் வீட்டுக்குள்ளே போயிருக்கு, அந்த வெள்ளத்தை வந்து வெளியேற்றதாக இருக்கட்டும், இல்லாட்டி அந்த வெள்ளம் வீட்டுக்குள்ளே வந்த பிறகு அந்த வெள்ள நீர் வற்றினா பிறகு இல்லாட்டி வெளியேறினா பிறகு அந்த வீடு துப்புரவு செய்கிறன்றது ஒரு சாதாரணமான ஒரு விடயமே கிடையாது. என்னென்னு சொன்னால், வேறு வேறு இடங்கள்ல இருந்து கூட நிறைய கழிவுப் பொருட்கள் வீட்டுக்குள்ளே வந்து தேங்கி இருக்கும். அதை வந்து சாதாரணமான முறையில் நாங்கள் சுத்தம் செய்ய முடியாது. அதை வந்து உடனடியாக சுத்தம் செய்து வீட்டுக்குள்ளே நாங்கள் போய் வசிப்பதற்கான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும் முகமாக உடனடியாகவே இந்த நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. ஆரம்பத்தில் இதனுடைய பெறுமதி ஆரம்பத்தில் பத்தாயிரம் ரூபாவாகத்தான் அவர்கள் கணிப்பீடு செய்திருந்தார்கள். ஒவ்வொரு வீடும் சுத்தம் செய்யறதுக்கு இவ்வளவு செலவு தான் முடியும்னு சொல்லி ஏற்கனவே கணிப்பீடு செய்திருந்தார்கள். இருந்தாலும் அது அந்த ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதி போதாமை காரணமாக தற்பொழுது இருபத்தி ஐயாயிரம் ரூபாவாக அவர்கள் அறி அறி அந்த அறிவித்தல வந்து சேர்க்கிறார்கள். இப்போ சமூக வலைதளங்களில் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற விமர்சனங்களை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், ஒட்டுமொத்த இலங்கையுமே வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கு. இது வந்து எந்த விதமான மாற்று கருத்துக்களுக்குமே இடமில்லை. கிழக்கு மாகாணங்களாக இருக்கட்டும், மலையகமாக இருக்கட்டும், தென்பகுதியாக இருக்கட்டும், இப்படி ஒட்டுமொத்த இலங்கையுமே வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த யாழ்ப்பாண மாவட்டம் இருக்குதானே, இது வெள்ள அனர்த்தத்தால் அதிகமான பாதிப்படையாத ஒரு மாவட்டமாக சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே ஒரு தகவல் anurakumara dissanayake அவர்களிடம் சென்றிருக்கிறது. யாழ்ப்பாண மாவட்டம் அதிகமான பாதிப்புகளை உண்டாகாத ஒரு மாவட்டம் என்று சொல்லி ஏற்கனவே ஒரு தகவல் அவரிடம் போயிருக்கிறது. இந்த மழை புயல் காரணமாக அந்த ஏற்கனவே அந்த தரவுகள் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. உதாரணமாக உதாரணமாக யாழ்ப்பாணத்தில் ஒரு இடத்துல அதிகமான மழை வெள்ளம் காரணமாக இருக்கும்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட இடத்தை சேர்ந்த அரசாங்க உத்தியோகத்தர்கள் நேரடியாக சென்று பார்வையிட்டு இந்த குறிப்பிட்ட இடம் பாதிப்படைந்திருக்கு என்று சொல்லி அவர்கள் பதிவேற்றம் செய்திருப்பார். இப்படி எல்லா மாவட்டத்திலேயுமே பதிவு செய்திருப்பார்கள். அந்த தரவுகள் நேரடியாகவே அரசாங்கத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. யாழ்ப்பாண மாவட்டத்தில இருந்து பதினான்காயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது குடும்பங்களுடைய வீடுகள் பாதிப்படைந்திருப்பதாக தரவுகள் போயிருக்கிறது. அவர்களுக்கான பணம் தான் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக பார்த்தோம்னு சொன்னால் இந்த யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கிற பதினைந்து பிரதேச செயலங்கள் அந்த வீடுகள் பதினான்காயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது வீடுகள் பாதிப்படைந்திருப்பதாக தரவு போயிருக்கிறது. அவர்களுக்கான நிதி தான் தற்பொழுது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு மட்டும் முப்பத்தாறு கோடியே பதினான்கு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் இந்த நிதிகள் கையளிக்கப்பட இருக்கிறது.
ஆனால் இந்த சமூக வலைத்தளங்கள்ல நிறைய விமர்சனங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. என்ன விமர்சனம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒட்டுமொத்த இலங்கையுமே இது பாதிச்சிருக்கு, அது மாற்றுக்கருத்துக்கு இடமே இல்லை. ஆனால் வேற வேறு மாவட்டங்களோடு ஒப்பிடும்போது இந்த யாழ்ப்பாண மாவட்டம் இருக்குதானே, அந்த யாழ்ப்பாண மாவட்டத்தில் இவ்வாறான பாதிப்புகள் கொஞ்சம் குறைவு. அப்படி இருக்கும்போது இந்த வீட்டை துப்புரவு செய்கிறது, அதை மீள வீட்டை துப்புரவு செய்வதற்காக இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சமூக வலைத்தளங்களில் நிறைய விமர்சனங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. ஒரு சில பேர் தங்களுக்கு அந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அதிக அதிகமாக பணமாக இருக்கிறதால அந்த பணத்தொகை எங்களுக்கு தேவையில்லை, வேணும்னு சொன்னால் நீங்கள் நிவாரணப் பொருட்களை தரலாம் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை முன்வைக்கிறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. சில வீடுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு அடி மேல்மாடியாக இருக்கணும். அந்த ரெண்டு அடி மேல்மாடி அந்த அளவுக்கு கூட வெள்ளம் பாய்ந்திருக்கிறது. வீட்டை மேவியே வெள்ளம் பாய்ந்திருக்கிறது. சில பேர்ட்ட வீடுகள், அநேகமான வீடுகள் எல்லாமே வெள்ள வெள்ளத்தோடு கொண்டு போயே இருக்கிறது. இப்படியானவர்களுக்கு அந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் போதாது. சில பேருக்கு இப்போ அந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாவை விட மேலதிகமான பணங்கள் தேவைப்படும். இந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் எதற்காக அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள், என்னென்ன தேவைகளுக்கு பூர்த்தி செய்வதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறன்னு சொல்லி ஒரு தகவலும் வந்திருக்கிறது. அதை நாங்கள் பார்ப்போம். உதவித்தொகை பயன்படுத்தப்படும் வேலைகள் பார்த்தோம்னு சொன்னால், வெள்ளத்தால் அல்லது புயலால் களையப்பட்ட வீடுகள், சொத்துக்கள், அது வந்து மாடிகளாக இருக்கட்டும் கடைகளாக இருக்கட்டும், இவற்றை வந்து சுத்தம் செய்வதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. அதாவது இது வந்து தனியாக வீடுகள் மட்டும் கிடையாது, வீடுகளோடு சேர்ந்து அந்த குறிப்பிட்ட வீடுகளில் இருக்கிற வாகனங்கள் வெள்ளத்தோடு அடிபட அடிபட்டு போயிருக்கலாம், இல்லாட்டி அது வந்து வெள்ளத்துக்குள்ளே புதை கொண்டு போயிருக்கலாம். அதை வந்து மீட்டு பெற சுத்தம் செய்து அதை வந்து சரியான இயங்கு நிலைக்கு கொண்டு வரத்துக்கு இது இந்த நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் கிடையாது, சில இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டோடு சேர்த்து அருகாமையில் இருக்கின்ற பெரிய மரங்கள் இல்லாட்டி வேறு வேறு இடங்கள்ல இருந்து கூட சில மரங்கள், மரக்குட்டிகள் போன்ற பொருட்கள் எல்லாம் அந்த நீரோடு அடித்து கொண்டு வரப்பட்டிருக்கும். அப்படியான பொருட்களை வீட்டு ம பக்கத்தில் இருக்கிற மரங்கள் எல்லாம் முறிந்து விழுந்திருந்தால் கூட அதனை அகற்றுவதற்கு வேறு ஒரு நபர்களுடைய உதவி தேவை. அப்போ ரெண்டு மூன்று தொழிலாளர்களை நாங்கள் பயன்படுத்தி தான் அந்த குறிப்பிட்ட பொருட்களை வந்து அகற்ற வேணும். அப்போ அந்த வேலைகள் எல்லாம் இருக்கிறது. அதற்காகத்தான் இவ்வாறான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறதாக கூட சொல்லப்பட்டிருக்கிறது. புகையின்றி மணல், சளி, கட்டட பொருட்கழிவுகள், மழையில் நனைவால் ஏற்பட்ட மாசு, இவ்வாறான சேதங்களை நீக்கிறதுக்காகவும், மற்றது பாதுகாப்பான முறையில் வீடு இருக்கணும். ஒரு வீடுன்றது சுத்தமான முறையில் இருக்கணும். என்னென்னு சொன்னால் வேறு வேறு இடங்களிலிருந்து வந்த கழிவுப் பொருட்கள் வீட்டுக்குள்ள இருந்து கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் எல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்கும். அவற்றையெல்லாம் போக்கி நாங்கள் ஆரோக்கியமான முறையில் ஒரு வீட்டை நாங்கள் வசிக்க வேண்டுமாக இருந்தால் அதை வந்து சுத்தமான முறையில் இருக்க வேணும். அதுக்காகத்தான் இந்த நிதி பயன்படுத்தப்பட்டிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
இப்போ ஒவ்வொரு வீடுகளுக்கும் போய் பார்த்தா தான் அதனுடைய உண்மைத்தன்மை எங்களுக்கு தெரிய வரும். நாங்கள் ஒவ்வொரு வீடுகளையும் போய் பார்க்காமல் யாழ்ப்பாணத்துக்கு பாதிப்பில்லை அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. என்னென்னு சொன்னால் பாதிப்படைந்த வீடுகளுக்கு தான் தெரியும் என்னென்ன பாதிப்பு எங்களுடைய வீடுகளுக்கு வந்திருக்குன்னு சொல்லி. அது மட்டும் கிடையாது, இந்த என்னென்ன பாதிப்பு வந்திருக்குன்னு சொல்லி ஏற்கனவே ஒரு தரவுகள் எடுத்து சென்றிருக்கிறார்களே அரசாங்க உத்தியோகத்தர்கள், அவர்களெல்லாம் அந்த குறிப்பிட்ட இடங்களில் போய் பார்வையிட்டு அதனுடைய உண்மைத்தன்மையின் அடிப்படையில் தான் இந்த பதினாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது குடும்பங்களும் தெரிவு செய்யப்பட்டிருப்பார்கள். அப்போ இதில் வந்து நாங்கள் குழப்பமடைய தேவையில்லை. இந்த வீடு சுத்தம் செய்வதற்காக மட்டும்தான் இந்த நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. வீடு சுத்தம் செய்வது செய்வது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கிற சொத்துக்கள் சேதமடைந்திருந்தால் அதனை சுத்தம் செய்வதற்கும் இந்த நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இது வந்து ஒரு உட்பணமாகத்தான் கொடுக்கப்பட்டிருக்கு. உட்பணம் என்று சொல்லி சொல்லும்போது ரொம்ப சாதாரணமாக நாங்கள் உடனடியாக வீட்டை சுத்தம் செய்து நாங்கள் வசிப்பதற்கேற்ற மாதிரியான ஒரு நிலைமையை உருவாக்குறதுக்காகத்தான் இந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் மேலதிகமான நிதிகள் வந்து கிடைக்கப்பெறலாம். வீடை புனர புனரமைப்பு செய்கிறது, வீடு முற்றாக சேதமடைந்தில்லை அந்த வீட்டை கட்டி கொடுக்குறது அப்படின்னு சொல்லி அது பிற ஒரு திட்டத்தில் அவர்கள் அந்த நிதியை வந்து கொடுப்பார்கள். தற்பொழுது கொடுக்கப்பட்டிருக்கிற நிதி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய். இந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு நிறைய விமர்சனங்கள் வைக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஆக்களாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி இலங்கையில் இருக்கிற ஆக்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம சொல்லுங்க. அரசாங்கம் இந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் யாழ்ப்பாணம் மாவட்ட மக்களுக்கு கொடுத்தது சரியா பிள்ளையான்றதை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நாங்கள் மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம்.